வணக்கம் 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 நண்பர்களே. அதாவது செந்தில் பாலாஜியோடைய இஷ்யூவை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க இருக்கிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிட்டத்தட்ட திமுக ஆட்சியில் அமைத்ததிலிருந்தே வந்து பார்த்திங்கன்னா ஊழல் என்ற பெயரை சுமந்து கொண்டு தான் இருக்கிறது. இதில் முதல் கட்டமாக senthilbalaji அவர்களை தொடர்ந்து ponmudy அவர்களும் வந்து பார்த்திங்கன்னா அதன் பிறகு அவரிடம் இருந்து காரில் எடுக்கப்பட்ட ரகசிய டைரியில் ஆளுக்கு ஆளுக்கு ஒரு ரகசிய டைரி வைத்திருக்கிறார்கள், வெளிப்படையாகவும் வைத்திருக்கிறார்கள், அமலாக்கத்துறை கண் முன்னாடியே வைத்திருக்கிறார்கள் என்பதுதான் வேடிக்கையாகவே இருக்கிறது. தற்போது துரைமுருகன் அவர்களையும் நேரு அவர்களையும் அதாவது KSR அவர்களையும் வந்து பார்த்திங்கன்னா அமலாக்கத்துறை அதிகாரிகள் கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை எடுக்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் தற்பொழுது அமலாக்கத்துறை அதிகாரிகள் senthilbalaji அவர்களிடம் விசாரணையை தொடங்கிய நிலையில் 100 கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கிறதாம். அதில் பாதி கேள்விகள், அதாவது 50 கேள்விகளுக்கு முறையான பதிவுகளையும் கூறியிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. மேலும் அமைச்சர் udhayanidhi stalin அவர்கள் கூறுகையில், எங்களிடம் மடியில் கனமில்லை, அதனால் வழியில் பயமில்லை என்று கூறியிருக்கிறார்கள். அவரையும் அமலாக்கத்துறையின் தூக்குவதற்கான ஏற்பாடுகளையும் செய்து வருகிறார்கள். அது மட்டுமல்லாமல் திராவிட முன்னேற்றக் கழகம் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நிச்சயம் படுதோல்வி அடையும் என்று எடப்பாடி பழனிசாமி முதல் annamalai வரை திராவிட முன்னேற்றக் கழகம் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் படுதோல்வி அடையும் என்று கூறுகிறார்கள். 5 அமைச்சர்கள் கைது செய்யப்பட்டால் நிச்சயம் திராவிட முன்னேற்றக் கழகம் சிறப்பான ஆட்சி பெறும் என்று திராவிட உடன்பிறப்புகள் கூறக்கூடாது என்று இணையதளத்தில் சவுக்கு சங்கர் அவர்கள் பதிவிட்டிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே சவுக்கு சங்கர் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது எல்லா விமர்சனத்தையும் வந்து பார்த்திங்கன்னா வெளிப்படையாக வைத்திருக்கிறார். அரசாங்கம் செய்யக்கூடிய ஊழல், திராவிட முன்னேற்ற கழகம் அதற்கான வாங்கக்கூடிய ஒரு நன்கொடைகள், அது மட்டும் இல்லாமல் 5% அவர்களுக்கு செலுத்த வேண்டும், அந்தந்த துறை அமைச்சர்களிடம் இருக்கின்ற விவரம் இணையதளத்தில் சவுக்கு சங்கர் அவர்கள் பதிவிட்டிருக்கிறாரு. இதன் மூலமாகத்தான் அமலாக்கத்துறை அதிகாரிகள் ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா பத்திரப்பதிவு அமைச்சராக இருக்கக்கூடிய மூர்த்தி அவர்களிடம் அமலாக்கத்துறையினர் விசாரணை செய்வதற்கான நோட்டீஸுகளையும் அனுப்பியிருக்கிறது. கூண்டோடு அமைச்சர்கள் சிக்குகிறார்களா என்பதை தான் நாம் பார்க்க போகிறோம். அதாவது இந்த 5 அமைச்சர்கள் கூண்டோடு சிக்கினால் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவரும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் இருக்கக்கூடிய துரைமுருகன் அவர்களும் முன்னேற்ற கழகத்தின் அடிப்படை உரிமைகள் இருந்து விலக்க வேண்டும் என்று இணையதளத்தில் சவுக்கு சங்கர் அவர்கள் கூறியுள்ளது குறிப்பிடத்தக்கது. ஆனால் இதில் வேடிக்கை என்னவென்றால் துரைமுருகன் அவர்களையே அமலாக்கத்துறையினர் தூக்குவதற்காக வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இதில் யாரை தூக்க வேண்டும் என்ற முடிவு அமலாக்கத்துறையினர் ஊழல் பட்டியலின் அடிப்படையில் தான் முடிவு செய்வார்கள் என்பது நிதர்சனமான உண்மை. திராவிட முன்னேற்ற கழகம் 5 ஆண்டுகளில் நிறைவு செய்கிறதா அல்லது 3 ஆண்டுகளில், அதாவது 3 ஆண்டு இறுதிக்குள் இந்த திமுக ஆட்சியானது கவிழப்போகிறதா என்பது பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த தகவல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.